Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
கோவையில் அரிய வகை வவ்வால்களுக்காக கிராம மக்கள் பட்டாசு வெடிக்காமல் தீபாவளி கொண்டாடி வருகின்றனர். சூலூர் அருகே உள்ள கிட்டாம்பாளையம் கிராமத்தில் 25,000த்திற்கும் மேற்பட்ட அரிய வகை வவ்வால் இனங்கள் உள்ளன. இவற்றை பாதுகாக்க 26 ஆண்டுகளாக பட்டாசு வெடிக்காமல் கிராம மக்கள் தீபாவளியை கொண்டாடி வருகின்றனர். இங்குள்ள ஆலமரம் மற்றும் புளிய மரங்களில் வசித்து வரும் வவ்வால்கள் புனிதமாக கருதப்படுகின்றன. இதுகுறித்து பேசிய கிராம மக்கள் கடந்த 20 ஆண்டுகளுக்கும் மேலாக பட்டாசுகள் வெடிப்பதில்லை என்றும் பறவைகளை பாதுகாக்க சரணாலயம் அமைக்க வேண்டும் எனவும் தெரிவித்தனர்.
பட்டாசுகள் ஒலி எழுப்பக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய பட்டாசுகளை வெடிக்காமல் தீபாவளி தினத்தை கொண்டாடி வருகின்றோம். ஏனென்றால் எங்கள் கிராமத்தினுடைய ஒரு அடையாளமாக இருக்கக்கூடிய இந்த ஆலமரங்களிலே வௌவால்கள் அதிகமாக குடியிருப்பதால் இரவு நேரங்களில் மற்ற பறவைகளும் இங்கு தங்கியிருக்கின்றன. எனவே அவைகளுக்கு இடையூறு இல்லாமல் இங்கே ஒலி எழுப்பக்கூடிய பட்டாசுகளை வெடிக்காமல் குழந்தைகள் மற்றும் அனைவருமே தீபாவளி தினத்தை இனிப்புகள் வழங்கி கொண்டாடி வருகின்றோம்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.